எங்க ஊர் பக்கம் அழகா ஒரு பழமொழி சொல்லுவாங்க சார், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. நிரூபிச்சுட்டீங்கல்ல, அவ்வளோ வைத்தறிச்ச. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சார் புரியவே மாட்டேங்குது. நம்ம ஆளுங்க இதுல என்னால அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க முடியல. எவனாச்சும் ஒருத்தன் கஷ்டப்பட்டு மேல வந்துட்டான்னா கப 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 கபன்னு பகிர் எரியுது. அவனை எப்படியாவது அடிச்சு துவைச்சு ஆளை காலி பண்ணி பண்ணும் அந்த முடிவுல தான் இருக்கிறாங்க. அவன் எப்பூரா அவன் வளரலாம். ஆனா இந்த தடவை நீங்க தொட்ட இடம் ரொம்ப டேஞ்சரான இடம். இதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்களுக்கு பின்னாடி வந்து இருப்பாங்க. ஆனா இப்ப உங்களை பின்னாடி பிதுக்கி எடுக்கிறதுக்காக வருவாங்க. அவங்கள மட்டும் தொட்டு பாருங்களேன். Welcome to வக்கீல்கள் வைத்தெரிச்சல் vlogs. இவங்கெல்லாம் லாயராப்பா இவ்வளவு லோயரா பிஹேவ் பண்றாங்க, இவங்களை போயிட்டு லாயர்னு எப்படி நம்புறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணலாம். நீங்க நம்பலைன்னாலும் அதான் நெசம். பாருங்க, அவங்கெல்லாம் கருப்பு கோட்டு போட்டு எவ்வளவு கம்பீரமா நிக்கிறாங்க. லாயர் தான்ப்பா. ஹைகோர்ட்டு வாசல்ல எந்நேரமும் இவங்களை நீங்க பார்க்கலாம். பாவம் எதுவுமே இல்லாம திரியிறப்ப ஏதாச்சும் ஒண்ணு நம்ம பண்ணி பெரியாள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அவங்களோட முயற்சியை நீங்க பாராட்டணும். அவங்களுக்கு முன்னேறதுக்கு வேற வழி தெரியல. அவங்கள எப்படியாவது நம்மளும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாருப்பா இப்ப நல்லா பீக்கில் இருக்கா அவங்கள போட்டு அடிச்சோம்னா நம்மளும் வந்துடலாம். அவங்க அந்த இதை கொடுக்கும் போதே பார்க்கணும், என் பேரு ஏதோ சன் மியூசிக்ல பாட்டு கேட்கிற மாதிரியே கேட்குறாங்க. என் பேர் இது, நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், ஜூனியரா இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், யாராச்சும் எனக்கு ஏதாவது வழக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரியே தான் அது இருந்தது. நீங்க எடுக்கிறதுக்கு பேரு அது எதுவும் அந்த பிச்சை மயில அது கூட கிடையாது, அதை விட மோசம். அதுக்கு பேரு இந்நேரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க vj siddhu? அதான் நீங்க என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். அதாவது அவர் அந்த போன் பேசிட்டு ஓட்டுனது ஃபில்த்தி லாங்குவேஜஸ், அதுக்கப்புறமா வர்றேன். ஆனா இடையில என்ன சொன்னாங்க தெரியுமா? சமூக அக்கறையினாலதான் நாங்க இதை வர்றோம், பொது நலன் கருதி பொதுமக்களோட அந்த ஒழுக்கம் கெட்டு போயிடக்கூடாது, அவங்க எல்லாம் வளர்ற பிள்ளைகள் பத்திரமா வளரணும். நான் எனக்காகவா பேசுறேன், இந்தா இந்த பிள்ளைக்காக பேசுறேன், அந்த பெரியவங்களுக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரியே இடையில இடையில கோத்து விட்டாங்க. அதான் என்னன்னா, அந்த போன் பேசி அந்த விளாகை கிட்டத்தட்ட போய் பார்த்தோம்னா தெரியும், ஒரு 40 லட்சம் பேர் பார்த்துருப்பான். 40 லட்சம் பேர் பார்த்துவிட்டு பேசாம போயிட்டான், என்ஜாய் பண்ணிட்டாங்க. அவனுக்கு கீழே எவனுமே வந்து இவன் பண்ணது தப்பு, இவனை ஏன் பிடிக்க மாட்டேங்கிறீ எவனும் கேட்கல. இப்ப எவனோ ஒருத்தன் வந்து அதாவது எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்டின் பேர்ல தான், பொதுநலன் கருதி தான் நாங்க இந்த கேஸையே கொடுத்துருக்கோம். அதுல பார்த்ததுல எவ்வளவு போலீஸ் இருந்திருப்பாங்க, எவ்வளவு IAS IPS இருந்திருப்பாங்க, தமிழ் தெரிஞ்சவங்க, ஏன் ஜட்ஜஸே இருந்திருக்கலாம். அதை பார்த்து இப்படி சிரிச்சு நல்ல வேளை இவன் ஒருத்தனாலதான் நம்ம வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருக்கோம், அப்பப்பைக்கு வீட்டுல கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க முடியும். ஜட்ஜஸே நினைச்சிருக்கலாம்ப்பா.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, ஃபில்த்தி லாங்குவேஜஸ். ஃபில்த்தி லாங்குவேஜஸ்னா காது கொடுத்து கேட்க முடியாது. vj siddhu மட்டும் வாயை மூடிட்டான் அப்படின்னா உலகத்துல உள்ள கெட்ட வார்த்தையெல்லாம் அழிஞ்சு போயிடும். கெட்ட வார்த்தைன்னா என்னன்னே தெரியாது. இவன் தானே வந்து எல்லாத்துக்கும் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கான். vj siddhu தானே எல்லாத்துக்கும் அப்படித்தானே சொல்ல வரீங்க எல்லாரும். vj siddhu வந்து தான் கெட்ட வார்த்தையை இந்த உலகுக்கு சொல்லி கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேசுறது அத்தனையும் நல்ல வார்த்தை தான். அப்படியே மணக்கும்ல வாய் நமக்கெல்லாம். நீங்க சொன்னீங்களா அந்த ஃபில்த்தி லாங்குவேஜஸ் குழந்தைங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு. இப்போ ஒரு மீட்டப் ஒன்று நடத்திருந்தாப்புல, அந்த மீட்டப்புக்கு எவ்வளவு ஃபேமிலியா எவ்வளவு பேர் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்க தெரியுமா? எவ்வளவு லேடிஸ் வந்திருந்தாங்க தெரியுமா? எவ்வளவு வயசானவங்க அம்மா கேட்டகரியில இருக்கிறவங்க, பாட்டி கேட்டகரியில இருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க தெரியுமா? அத்தனை பேர் இவனை நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மோசமான எடுத்துக்காட்டு சமுதாயத்துல இருந்தா ஒருவேளை நீங்க பாக்குற அதே பார்வை எல்லாரும் அவங்களுக்கெல்லாம் இல்லாத பார்வை இந்த 5 பேருக்கு இருக்குப்பா. இந்த 5 பேருக்கு இருக்கு. கூட வந்த கோஷ்டி எல்லாம் நீங்க பாத்துக்க நல்லா அந்த கரகாட்ட கோஷ்டி மாதிரியே இருந்தாங்க. எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி நம்மளும் வாழ்க்கையில சாதிக்கிற உங்க எண்ணங்களை நாங்க பாராட்டுறோம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கு நீங்க வேற ஏதாவது பண்ணிட்டு, ஏன்னா இதை சொல்லி முடிச்சிடறேன். அப்புறம் இந்த குரொக்கடைல் பார்க் ஒன்று இருக்கும் இல்லையா, அதுல ஒரு டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்க. கடைசியில எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் உட்காந்து செல்ஃபி எடுத்துட்டு இருப்பாங்க. அவனை பார்க்கறப்ப அவன் செய்யறத பார்க்கறப்ப எங்களுக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் தோணல சார். ஃபில்த்தியா பேசுறா. அவனை பார்த்து எல்லாம் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் சொல்றான் தவிர இவன் வந்து சொசைட்டிக்கு ஒரு கேடு, இவன் இருந்தா சொசைட்டி உருப்படாம போயிடும்னு எங்கேயுமே யாரும் சொல்லல. இது அழகான ஒரு பப்ளிசிட்டி பைத்தியங்கள். வேற இவங்க அக்கறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க ஏதாச்சும் சம்பாதிக்கணும், இதை வச்சு ஏதாச்சும் நம்ம தேத்த முடியுமா நம்மளால? ஒண்ணும் இல்லை, விஜே சித்துவையே மிரட்டலாம். இப்ப கேஸ நான் வாபஸ் வாங்கவா, காசு தரியா கேட்பாங்க, சொல்ல முடியாது. யாருக்கு தெரியும்? சமூக இவங்க எல்லாம் இந்த சமூக அக்கறை இத்தனை வருஷமா எங்கே போச்சுன்னு தெரியல. தமிழ்நாட்டுல வேற எந்த தப்புமே நடக்கலையாடா? மற்ற ஊர்ல தாண்டா வளர்ந்து வர்றவங்களை வந்து பார்த்தா மதிக்கிறாங்க, கும்பிடுறாங்க, அவனை எப்படி மேலே ஏத்தி விடுறதுன்னு பாக்குறாங்க. அதனால அவங்க டெவலப் ஆகி போறாங்க. நம்ம ஊர்ல மட்டும்தான் எவனாச்சும் ஒருத்தன் வளர்ந்துட்டா எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது. அவனை வச்சு நம்ம அடிச்சு எப்படி நம்ம பெரிய ஆள் ஆகலாம், அவனை எப்படி மிதிக்கலாம், மதிக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன்டா மிதிக்க, அவன் இப்பதான்டா மேலே ஏறி வந்திருக்கான். 10-15 வருஷம் கழிச்சு இப்பதான் அவன் மேலேயே ஏறி வர்றான், லைம் லைட்டுக்குள்ள வர்றான். அவனுக்குன்னு ஒரு லைஃப் அவங்க செட் பண்ண, அவனால எத்தனை பேர் கெட்டு போயிட்டான். அவன் இருக்கிறதுனால பல பேர் செத்து போகாம இருக்கிறாங்க. பல பேர் கஷ்டங்களை மறந்து அந்த ஒரு அரை மணி நேரம் லூப்ல போட்டு பாக்குறாங்க. வீட்டுக்கு போய் பல பேர் வீட்டுக்கு போய் பாரு, இன்னைக்கு இருக்கிற எல்லாமே அந்த வடிவேல் காமெடி, கவுண்டமணி காமெடி எல்லாம் எவனுமே போடுறது கிடையாது. vj siddhu விலாஸை போட்டு அப்படியே ஓட விட்டுறாங்க. கிப்பாடு மட்டும்தான் கொடுக்குறாங்க, வேற எதையுமே முழுக்க முழுக்க வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஃபேமிலியோட உட்காந்து பாக்குற ஒரு என்டர்டெய்னர் தான் அவரை பார்த்துட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு இப்ப ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்கணும், தூக்கி பிடிக்கணும். நாங்கெல்லாம் வந்து அக்கறையோட தான் இருக்கிறோம், நீங்க மக்களை நாங்க எப்படியாவது காப்பாற்றணும் போங்க. எவன் வேணா பிள்ளைகளை கற்பழிக்கிறான், எவன் வேணா சின்ன பிள்ளையெல்லாம் வச்சு என்னவோ வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பிடிங்க, கொலை பண்றாங்க அவங்கள பிடிங்க, போயிட்டு அவங்களுக்கு எதிராக போராடுங்க. மக்களுக்கு தெரியாத வக்கீல்ன்றவன் தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கிறதுக்கு, புரியாத புரிய வைக்கிறதுக்கு, கீழே உள்ளவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா அதை ஹெல்ப் பண்றதுக்கு, மேல இருக்கிறவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் அதுல நம்ம எவ்வளவு அடிக்கலாம், எவன் மேல போறான் அவனை இறக்கி விட்டு கீழே கொண்டாந்து வைப்போம், அவனை நம்ம காலில் விழுக வைப்போம். இந்த வேலையெல்லாம் பாக்குறவனுக்கு பேர் வக்கீலான்னா இதுக்கு பேரு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கு அவங்க பண்றது என்னன்ட்டு. அப்புறம் உங்க மிஷன் சக்சஸ், பப்ளிசிட்டி ஆயிட்டீங்க. இதுக்கு மேல எதையாச்சும் நல்லதா பண்ணி பொழைச்சு.